ஏய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா, நிறுத்துடா டேய். புருஷோத்த. போதும் போதும், போமா போமா.
போவாத தகுத்த தாக்கி குடித்தாய் குடித்தாய் மண்டை உத்தாய் அடிக்கிறான் கெட்டிக்காரங்க அம்மால வாங்கடா பிரதகத்த பிரதகத்த
நிறுத்துடா.
போவாத தா தகுத்த ஜனதா தகுத்த ஜன
போதுமா போதும் விடுமா. ஏய் நிறுத்துடா நிறுத்துடா, நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துங்கப்பா. ஒரு பொண்ணு
ஏ தாக்கா தீக்கா தானும் தாகும். அவன் அதுக்கு முன்ன பொண்ணுட்டான் அவன்.
இதுக்கு இவங்க புள்ளையா பரவாயில்ல போலதுங்க. உண்மா வயசாயும் இந்த மத்தாளத்தை விட மாட்டேங்குது புடிச்சிங்க.
எப்படி அவன் 90 ஆகுது எனக்கு வயசு.
தொண்ணூறுல நான் என்ன ஒரு 43 42 தான் இருக்கும். அது போட்டு வா புருஷோத்து வா. வாடாப்பா.
என்னடா
நாலு கண்ணாவா? அடப்பா என் தங்கமாக புள்ள. பார்த்தா பார்த்து அந்த காலத்து மண்ணாங்கட்டி வாத்தியார் மாரி இருக்கிறான் புள்ள.
தங்கமா இருக்குதா? இந்த வாட்டி மண்ணாங்கட்டி வாத்தியாரா?
ஆமாங்க.
அவரை பார்த்தது கூட இல்லடா பையா.
இன்னும் பார்த்தாலும் இப்போ 60 வயசுல அவரு. அது போட்டோம்.
என்ன மாமா
ஒரு சிறு
என்னடா ஒரு நேரம் அண்ணான்றான், ஒரு நேரம்
சித்தப்பா,
அண்ணான்றான் மாமான்றான்.
மாமன் சொல்றான்.
இப்ப நான் ஏதாவது மெஸ்ஸி தான் உனக்கு ஒன்றும் புரியல எனக்கு வேற.
இல்லையே, வாத்தியார் தான் கேட்கணும்.
அதான் என்னன்னு தெரியல. இன்னைக்கு தானே சித்திரை ஒண்ணு ஆகுது.
இது இல்லை, ஒரு நாள் பச்சை கலர் வேஷ்டி கட்டுறதா இப்படி மாறிட்டானான்னு தெரியல.
ஹை விடிகாலில் பிடிச்சிரும் விடு.
ஐயா அது போட்டோம்.
போகட்டும்.
அதாவது புதுசா ஒரு 2.5 சென்டோ 4 சென்டோ 5 சென்டோ 10 சென்ட் மண்ணை வாங்கி ஒரு வீட்டை கட்டுறோம்.
அதாவது வாங்கி கட்டு
கட்டி அதாவது அதுக்கு ஒயரிங் எல்லா வேலையும் முடிச்சு அதுக்கப்புறம் முதல் முதல்ல செய்யக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சின்னு அந்த வீட்டில் கிரக பிரவேசம் செய்வாங்க.
முடிச்சு கிரக பிரவேசம் செய்வாங்க. அதுலயும் முக்கியமானது அந்த கணபதி ஹோமம் செய்வாங்க.
ஆமாங்க.
ஏன்னு கேட்டனா, ஒரு காலி மனையோ இல்ல அந்த இடத்துல செடி கொடி எதனா இருந்ததோ, எதற்காக கணபதி பூஜை செய்யறாங்க தெரியுமா?
காலி மாடியோ இருந்ததோ எதற்காக செய்யறாங்க?
முந்தி முதற் கடவுள் விநாயகரை வணங்குறதுக்காண்டி மட்டும் கணபதி பூஜை கிடையாது.
கிடையாது.
நம்ம இருக்கிற நம்ம கட்டின வீடு இருந்த இடத்துல ஒரு புண்ணிய மரமோ ஒரு செடியோ ஒரு கொடியோ இருந்தா அதுவும் உயிரினம் தான்.
இடத்துல செடியோ ஆமாங்க ஆமா.
அதை நம்ம அழித்து தான் அது மேல நம்ம வீட்டை கட்டுறோம்.
எத்தொழிலை செய்தாலும் விக்கனம் வராதபடி காக்கும்படியான முதல் தெய்வம்
அதோட பாவம் வந்து நம்மளை சாராம, அதோட பாவம் வந்து நம்மளை சாராம இருக்கணும்.
சாராத இருக்கும்படியாக
நம்ம கட்டுற வீடும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருக்கணும்.
வரக்கூடாது.
அதுக்குள்ள இருக்கிற நம்மளுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு தான் கணபதி ஹோமம் செய்யறோம்.
ஆமா ஆமா, செய்து அதுல இருக்கிற தீவினைகளை அகற்றணும்.
ஆமா.
நல்விடையை வர வைக்கிறோம்.
ஆ ஆமா
அப்படி இருந்தாலும் ஒரு கிரக பிரவேசத்தில் ஒரு பசுமாட்டை ஓட்டின்னு வர்றது வழக்கம்.
ஆமா, ஓட்டிட்டு வர்றது வழக்கம்.
இது ஒரு நல்ல காரியம்.
ஆ ஆமா.
அதே போல ஒரு கல்யாணம் பண்றோம், அதுல ஒரு பசுமாட்டை ஓட்டின்னு வர வேண்டியது தானே.
எப்பா எங்க இருக்கிற நீ? இங்க இருக்கிற வேண்டிய ஆளே இல்லடா கலைமணி.
ஆமா ஆமா. ஸோ அதுவும் நல்ல காரியம், இதுவும் நல்ல காரியம் தான்.
ஏன் ஏன் ஓட்டின்னு வரல? நல்ல காரியம்தான்.
அதனால கல்யாணத்துல ஒரு பசுமாட்டை ஓட்டின்னு வரக்கூடாது.
எப்பா எனக்கு தெரியல சாமி, நீ கொஞ்சம் சொல்லு சாமி.
ஏன் ஓட்டின்னு வரக்கூடாதுன்னா, கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
ஏன் ஏன் ஏன்? ஆமா.
பசுமாட்டை ஓட்டியா தான் மேய்ஞ்சிடாது.
எப்படிடா கலைமணி இதெல்லாம்
அதெல்லாம் அப்படி எப்படி வரும்போது கண்டுக்கூடாது.
அப்பப்போ வரும்.
ஆமா.
சரி விடு.
அதனால எத்தொழிலை செய்தாலும் முதல் இருக்க முடியாத தெய்வம்.
செய்தாலும் தெய்வத்தை வணங்குவது.
ஆமா, அந்த விநாயக பெருமானை தொழுதால் எந்த விக்கிரமும் வராது.
ஆமா, தொழுதால் வராது.
இருக்கிற தீவினைகளை அகற்றி நல்வினை தரக்கூடிய ஒரே தெய்வம்.
அகற்றி தெய்வம்.
அப்படி இருந்தாலும் வந்துக்கிற மகாராஜாவும் மகாராணியும் பார்ப்போம்.
ஆமா, பாப்போம்.
அம்மா வரீங்களா?
நான் சுத்திர வதனம் உள்ள இவள் தண்ணிலே இளையழகி. நான் சுத்திர வதனம் உள்ள இவள் தண்ணிலே இளையழகி. இவள் வந்தால் மரகத வெள்ளி மாது சபையை நாடி வரல் மரகத வெள்ளி மாது மாது. இவள் வந்தால் மரகத வெள்ளி மாது சபையை நாடி வரல் மரகத வெள்ளி மாது மாது.
வந்தால் மரகதவல்லி மாது மாது ஆனால் மரகதவல்லி மாது மாது மாது.
இவள் வந்தால் மரகத வெள்ளி வானங்களை கிழக்க. இவள் வந்தால் மரகத வெள்ளி வானங்களை கிழக்க.
வந்தால் மரகதவல்லி வானோர்
அந்த வானோ வாசன பரிமளை வாடகை வீசுக. வாசன பரிமளை வாடகை வீசுக. வாசன பரிமளை வாடகை வீசுக. காதில் வாடகை வீசுக.
வந்தால் மரகதவல்லி மாது மாது ஆனால் மரகதவல்லி மாது மாது.
என்ன குழந்தை கத்துது? யாரடி செங்குமலோ?
செங்கமலை ஊருக்கு போய்க்குதம்மா. செங்கமலை இல்ல, வெறும் மலம் தாங்க இருக்கு.
ஏண்டி லதா,
லதா சுதா கூட்டு போய்க்கிறாம்மா.
ஏண்டி சுதா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இன்னும் கிளம்பிட்டாங்களா?
சுதா லதா கூட்டு போயிருக்கிறா. ஆமா, திண்டிவனத்துக்கு போய்க்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு.
எங்க போயிருக்காங்க? திண்டிவனம். ஐயோ, ஏண்டி மல்லிகான்னு?
ஆமா, மல்லிகா அவங்க வீட்டுக்கார கூட்டுன்னு கொல்லிக்கா போய்க்கிறாயம்மா.
எந்த கொல்லிக்கு?
கருப்பந்தோட்டத்துல பஞ்சு எடுக்க, கருப்பந்தோட்டத்து பக்கத்துல இருக்கிற பருத்தி கொல்லியில பஞ்சு எடுக்கிறதுக்கு போய்க்கிறாங்க.
கருப்பு தோட்டத்துல பஞ்சு எடுக்கிறதுக்கா? ஐயோ அப்படிங்களா?
ஆமா, ஏண்டியா
ஏண்டி நக்குமா?
ஐயோ அந்த பேர் வேணாம்மா, அந்த பேர் வேணாம்.
ஏன் ஏன்
அப்பா வந்தாலும் நக்குமா அம்மா, அண்ணன் வந்தாலும் நக்குமா அம்மா, வரவங்க போறவங்க எல்லாம் நக்குமா நக்குமானா அது வேணாம் அம்மா.
சரி, அதனால வேண்டாம்.
ஆ ஆ ஆ அழுத்தி சோதிச்சோம்னா ரத்தமா வந்துருமே அம்மா.
சரி பரவாயில்ல. ஏண்டி ஐஸ்வர்யா என்ன வச்சு கழுத ஐஸ்வர்யா
அந்த பேர் வேணாம்மா. ஐஸ்வர்யா அது நல்ல பேருமா. ஆ கிடையாது.
அவ கிடையாதா? ஏண்டி 5 காலு 3 3/4?
ஐயோ இவனை சும்மா விடக்கூடாது.
இனிமேல் சும்மா கூடாது.
உனக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருந்தேன், உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனால கண்ணுக்கு முன்னால வந்து நிக்க வேணும்.
உனக்கார வர உனக்கார காத்திருந்தேன், உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனால இப்போ வந்து
ராபகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நடப்பு,
ராப்பகலா துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு.
ராபகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நடப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
ஏ ராப்பகலா துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு,
போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. இருந்தால் போதும் மாட்டி நித்தா ஒரு பாட்டை எழுதுவேன், கண்ணால் கண்டால் பின்னால் பார்த்துக்கிறேன், அதை வந்தாதான் அனல் பாரு.
ஐயோ ஓடி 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 ஓடி.
பாரதிக்கிறே பாரதி ஐயா ஏற்கனவே உடஞ்ச காலு 5 பாரதம் வாங்கி வச்சு உக்காந்துக்கிறாரு அவரு. நான் பாட்டு வீட்டுக்கு போயிடுவேன், நீங்க தான் ஆடி கிடக்குற அப்புறம்.
நீ இனிமேல் என்ன பண்ண தொடாத அவன.
அதான் சொல்றேன்,
அவன் மோசமாவெல்லாம் வர வர.
ஒரு வருஷத்துல இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கூடி வருது காலு, அதையும் புடி கடாச்சு கூடாத.
என்ன வருது?
வாமா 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 வணக்கம்.
ஐயோ வாடி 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 வர வேண்டும் வர வேண்டும்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். ஆ
அப்படி இருந்தாலும்
வணக்கம்.
வணக்கம். உன் தலை பூரா மணக்கம், மல்லிகைப்பூ மணக்கம்.
என்னது?
நம்ம
ஐயோ என்னடி வர வர நீ அது மாதிரி பேசுற?
எது மாதிரிமா வயிற்றுக்கு
வயிற்றுக்கு என்னடி சாப்பிடுற?
ஏய் குருபாய்,
பிஎம் முன்னாக சாப்பிட்றேன்.
அதான் வந்து இல்லாத ஒரு வாசனை வீசுதுடடி.
ஏங்க இப்ப கறியா இருந்தாலும் மீனா இருந்தாலும் எலும்பு இருக்கும் முள்ளு இருக்கும், பீடு எந்த கலப்படம் இருக்காது.
ஆனா மனுஷனடா
அதை சாப்பிட்டு தான் இப்படியே போறியா?
ஆமா ஆமா, பீனா அப்படி இல்லம்மா, அதாவது பீஸா பீஸான்னு பேரு அது பேரு.
சரி. ஓஹோ
ஆமா, வட்டமா இருக்க கேவுரு மாவு தோசை மாதிரி.
சரி.
அதான். அது போட்டோம் வந்திருக்கிறவங்க.
அப்படி இருந்தாலும் நான் வந்தனே, நான் யாரு, நான் யாரு, என்ன என்ன என் ஊரு, என்ன என் ஊரு, என்ன என் கூட பிறந்த யாரு, எத்தனை பேரு, என் அம்மா யாரு, எங்க அப்பா யாரு?
யாரு இந்த ஊரு, என்ன பேரு, எதுக்காக வந்த, ஏன் வந்த, மரியாதை
ஐயோ ஐயோ
ஏன் அப்படி ஆடுற? ஏமா ஏன் இந்த மாதிரி அழுவி அழுவி ஆடி கிடக்குற?
ஏன்
உங்க அம்மா கொடுத்தா வந்தாங்க, எவ்வளவு 10 விஷயம் தெரியுமா ஆடினாங்க?
எங்க அம்மா வந்திருப்பாங்கடி. எவ்வளவு ஒரு அடக்கு கொடுக்க தெரியுமா எங்க அம்மாக்கு?
ஆமா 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 ஆமா, இதோட அளவு போனா அது வரைக்கும் போய் போட்டுன்னு வருது அடவு.
அது எங்க அம்மா ஒரு ரவுண்ட் ஒண்ணு வருவாங்க பாரு, அந்த தாத்தா மேல ஊந்துருப்பாங்கன்னு நினைச்சேன் நாங்க.
ஒத்த காலாலே சுத்தும்.
சுத்தம் கர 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 கோயில.
ஒத்த கலையில ஏத்திட்டு வருவாங்க எங்க அம்மா.
ஆனா ஆனா உனக்கு எப்படிதான் அவங்க சுமந்து பெத்தாங்கன்னு தான் தெரியல அம்மா.
அப்படி இருந்த போதிலும் ஏன் அந்த வயதுல தான் பெத்தாங்க.
அவ்வளவு ஒல்லியாக்குறாங்களே எப்படின்னு தெரியலையா?
ஐயோ எங்க அம்மா அப்படிதான்டி,
உங்க அப்பா கூட வாட்டு சாட்டமா இருக்கிறாரு.
எங்க அப்பா அப்படிதான் இருப்பாரு.
பாவம் வயிற்ற கட்டி அந்த அம்மா இழைச்சு போயிட்டு.
நான் எங்க அப்பா மாதிரிடி.
ஓ, உங்க அப்பா மாதிரியா நீ?
ஆமா சரி.
கரெக்டா தான் இருக்கும்.
அப்படி இருந்தாலும் ஒரு பெண்ணா வந்து நான் யாரு, என் நாடு என்ன, என் ஊர் என்ன, என் இடம் என்ன, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, கல்யாணம் ஆகலையா, குழந்தை எதாவது இருக்குதா, குழந்தை இல்லையா, அப்படியாவது விழுப்புரம் ஏதோ தெரியுமா?
சரி, அது பாட்டோம். ஆ வந்துக்கிறேன். யாரு, என்ன ஊரு? ஆ ஆ ஆ கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ
ஆஹா, ஐயா பக்கத்தை கோவாகம் போயிடான் பக்கம்தான்.
ஆ ஆ நேரம் கோவாக்கம் போயிடு, ஒரே நாளில் வாழ்ந்துட்டு வந்துடுவேன்.
ஏன் லட்சி கழுத.
அது போட்டோம். ஏம்மா நீ யாரு, என்ன ஊரு, நீ இப்போ கல்யாணம் ஆகுதா ஆகலையா, காதலிச்சா காதலிக்கலையா அப்படின்னு விவரமா சொல்லுமா.
யாரு? சரி இல்லையா? என் நாடு தெரியுமா?
ஆ நாடு ஆ சொல்லுமா.
ஏண்டி என் நாடு தெரியுமா? வணக்கம் தனக்கழகு.
வாந்தி எடுப்பது பெண்களுக்கு அழகு.
கழுத வாந்தி பெண்கள் மட்டும் தான் எடுப்பாங்க, ஆம்பளை எடுக்க மாட்டீங்களா? வாந்தி எங்க எடுப்பீங்க?
ஆண்கள் தான் எடுக்கிறோம். அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறாங்க, நம்ம டெய்லி எடுக்கிறோம்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி. பெண்கள் எப்படி எடுப்பாங்க, ஆண்கள் எப்படி வாந்தி எடுப்பீங்க?
பெண்கள் எடுக்கிறாங்க. பெண்கள் வந்து மாசமானாக்கா எடுப்பாங்க.
நாங்க மாசமான எடுப்போம்
நாங்க டெய்லி வார வாரம் டெய்லி சனிக்கிழமை குடிச்சு நாங்க அங்க படுத்துட்டு எடுப்போம்.
ஏமா
அங்கங்க.
ஆமா
கவர்மெண்ட் காசு நாங்களே இல்லைன்னா போய் சேராது, கடனே அடையாது.
ஆமா, எங்களால் தான் கவர்மெண்டே நடக்குது. நாங்க மட்டும் ஸ்ட்ரைக் பண்ணோம்னா உங்களுக்கு இலவசமா எதுவுமே கிடைக்காது.
ஒண்ணு பண்ண முடியாது.
அது உண்மைதான்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் வணக்கம் தனக்கழகி, வணங்குவது யாவருக்கும் அழகி, வணக்கம் இணக்கம் தரும், வணங்குவதில் வாழ்வு தரும் என்பார்கள்.
ஆ தனக்கழகு யாவருக்கு அழகு, இணக்கம் தரும், வாழ்வு தரும் என்பார்.
அப்படிப்பட்ட இந்த பெரியோர்கள் நிறைந்த சபையிலே நான் வந்தனே.
ஆ சபையிலே வந்து யாரு ஆ ஆ ஆ அப்படின்னு நீ சொன்னா விளக்கமா நாங்க தெரிஞ்சுக்குமா.
நான் யாரு, என் ஊர் என்ன, என் நாடு என்ன, எங்க அப்பா பேர் என்ன, எங்க அம்மா பேர் என்ன, ஏதாவது கேக்குறியா? அப்படியடி நாடென்றால் நாடு.
ஆ எம்மா நீ அவுத்து போட்டு தெரு தெருவா ஓடு,
எங்கடா எங்க ஓட சொல்ற? எங்க ஓடணும்?
உருக்கமாக்குதே, இதை அவுத்து போட்டு நைட்டி மாட்டுன்னு ஓடுன்னு சொல்லணும் வந்தம்மா.
அப்படியா?
ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் நாடு என்றால் நாடு, அது நலம் பெறும் நாடு.
ஆ நாடு நாடு வீடு வீடு.
வீடு என்றால் வீடு, அதுதான் வண்ண விளக்கேறி வீடு என்பார்கள். அப்படிப்பட்ட தேசங்கள் என்பது எத்தனை தேசங்கள் இருக்குது?
ஆ தேசங்கள் அவன் 56 தேசம் இருக்குதுங்க.
அவனி 56 தேசங்களாம்.
ஆ ஆ ஆ நிலவளம், குடிவளம்,
அப்படி அவன் 56 தேசங்களிலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் அப்படின்னு சொல்லும்படி எந்த வளம்?
குடிவளமா?
இந்த குடிவளம் இல்ல.
ஆ
குடிவளம் என்றால் பாமர மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு தான் குடிவளம் சொல்லுவாங்க.
ஓ, குடும்பம் குடும்பமா வாழ்வது. ஆஹா.
அப்படி நீர்வளம், நிலவளம், குடிவளம் என்று சொல்லக்கூடிய மூன்று வளங்களையும் பெற்றிருக்கக்கூடிய நாடு அது எங்க நாடு.
ஆ சொல்லக்கூடிய நாடு. ஆமாமா.
என்ன தெரியுமா?
ஆ மரகதபுரி பட்டணம், மரகதபுரி பட்டணம்.
மரகதபுரி பட்டினம், மரகதபுரி பட்டினம், மரகதபுரி. ஆமாம்.
ஆஹா. ஆ
அப்படி அந்த மரகதபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய
வச்சுக்கோ, அந்த அக்கா வந்தோடனே குத்து.
ஆண்டு வரக்கூடிய ஆ அமர்ந்து
நீதி தவறாமல் சிம்மாசனம் மீது வந்து நீதி என்ற செங்கோலை கரத்தில் ஏந்தி என் தந்தை இருக்கிறாரு, என் அப்பா இருக்கிறாரு.
கரத்திலே ஏந்தி. ஆ அப்பா இருக்கிறாரு, டேடி இருக்கிறாரு, மரகத மன்னன், மரகத மன்னன்.
அவர் யார் தெரியுமா? யாரு? மரகத மன்னன், மரகத மன்னன், மரகத மன்னன். ஆமா, அந்த மரகத மன்னனுக்கு எங்க அம்மா இருக்கிறாங்களே, அவ பேர் என்ன தெரியுமா?
அடேங்க அப்பா. ஆ ஆ ஆ மாணிக்கவல்லி.
மரகதவல்லி, மாணிக்கவல்லி.
ஆ மாணிக்கவல்லி.
எங்க அம்மாவுடைய நாமதேயம்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் எங்க அம்மாவுடைய வயித்துல 300 திங்கள் சுமந்து என்னை பெத்தெடுத்தாங்களே எங்க அம்மா.
ஆஹா ஆ ஆஹா ஆ 300 நாள் சுமந்து உன்னை முக்கி பெத்து எடுத்து
மொத்தமா அழகா பெத்தெடுத்த.
அப்படி பெத்து எடுத்து
அப்படி கற்பிலே சிறந்த சிரோன்மணி என் தாய் இருக்கிறாங்களே, அவங்க தான் மாணிக்கவல்லி.
சிவன்மணி தாயி மாணிக்கவல்லி பெண் யாருமா?
அவங்களுக்கு பிறந்த பெண் நான் யார் தெரியுமா? நான் சொல்றேன். இவள் அண்ணன் சிங்காரி, இவள் அண்ணன் சிங்காரி, அண்ணன் ஒய்யாரி, அண்ணன் சிங்காரி, சின்ன ஒய்யாரி, இவள் சின்ன ஒய்யாரி, கானக மயிலும் சாயிலும் இல்லைங்க, கானக மயிலும் சாயிலும் இல்லைங்க, கானக மயிலும் சாயிலும் இல்லைங்க, மயிலும் இல்லைங்க.
ஏ வந்தா மரகதவல்லி மாது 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 மாது.
அப்படி அந்த மரகத மன்னனுக்கும் மாணிக்கவல்லிக்கும் பிறந்த பெண் நான் யார் தெரியுமா?
ஆ ஆமாம். என்ன? ஆ யார் அம்மா?
யார் தெரியுமா? மரகதவல்லி.
மரகதவல்லி.
மரகதவல்லி அப்படி என்று எனக்கு நாமதேயம்.
மரகதவல்லி நாமஜெயம் இருந்தாலும் ஆ ஏன்
அப்படி இருந்தாலும் இந்த தினத்துல ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன்,
ஏய்,
ஆ வணங்கிட்டு.
வணங்க வேண்டிய தெய்வத்தை வணங்கிட்டு பிறகு போகலாம்.
ஆஃப் பண்றேன் சூர்யா.
ஜனதக ஜனதக.